இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
அது எடுத்தது என்ன ஒன்று நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் வேற என்ன ஒன்று ஒன்று
நான் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா. வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போகிறது இல்லைண்ணா. நான் மிரட்டி கூப்பிடுவாங்கண்ணா.
அதில் முக்கியமான கட்சிக்காரங்கள் எல்லா இதுவும் இருக்குது.
நீ என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே கூப்பிட்டேன். நானும் உன்னை நம்பி தானே வந்தேன்.
என்ன ஒன்று சொல்லு.
இவன் எல்லா- எல்லாத்தையும் நானு, சதீஷ், நாகராஜன் எல்லாருமே சேர்ந்து இவனை அடித்து அதை வாங்கினோம்.
ஆ வாங்கினேன். ஆ அப்புறம்?
எது வாங்கின?
வீடியோலாம் இவனோட, இவன் சபரியோட வீடியோ.
என்ன வீடியோ? யார் பேர், என்ன ஏதுன்னு சொல்லு.
உன்னை நம்பி தானே வந்தேன், ஏன் இப்படி பண்ற? வலி நிறைந்த அந்த குரலை மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. இன்னைக்கு அந்த பொள்ளாச்சி கேஸ்க்கு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு வந்தாலுமே அந்த அந்த வீடியோலாம் நினைக்கும் போது கண்ணு கலங்குது. மொத்த சமூகத்துக்குமே குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தின அந்த வீடியோக்களும் ஆடியோக்களும் இன்னும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த பொள்ளாச்சி கேஸ்ல இதுவரைக்கும் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மொத்த டீட்டெயிலுமே இந்த வீடியோல பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நாலு பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்துல ஒரு கல்லூரி மாணவி புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார்ல என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, அந்த கல்லூரி மாணவியோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டான சபரி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த மாணவிய ஊஞ்ச வேளாம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு வந்து மீட் பண்ண மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. மாணவி அங்க போயிருக்காங்க. அங்க போயிருக்கும் போது கார்ல இருந்த சபரி வந்து அந்த பொண்ணை வந்து கார்ல ஏற சொல்லியிருக்கான். திருநாவுக்கரசு அப்படின்ற ஒருத்தன் தான் வந்து காரை ஓட்டியிருக்கான். அதுக்கப்புறம் பின் சீட்ல சபரியும் சபரிராஜனும் கல்லூரி மாணவியும் வந்து அமர்ந்திருக்காங்க. கொஞ்ச தூரம் கார் போன நிலையில அந்த போற வழியிலேயே வசந்தகுமாரும் சதீஷ் அப்படின்ற ரெண்டு பேர் வந்து கார்ல ஏறி இருக்காங்க. கார்ல போயிட்டு இருக்கும் போதே அந்த மாணவியை வந்து பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்து அதை வீடியோவும் எடுத்து வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம அந்த கல்லூரி மாணவி போட்டிருந்த இருபதாயிரம் மதிப்பிலான இருபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான அந்த சங்கிலியையும் அவங்க பறிச்சுட்டு அந்த மாணவியை நடு ரோட்ல இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டுட்டு என்ன சொல்றாங்க, நாங்க எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும், நீ வரல அப்படின்னா அந்த வீடியோவை சோசியல் மீடியாவால ஷேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கு. ஸோ அந்த கும்பலோட மிரட்டலுக்கு பயந்த அந்த மாணவி வீட்லையும் சொல்ல முடியாம தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்ல முடியாம மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கா. சில நாட்கள் போன நிலையில சபரி, திருநாவுக்கரசு அப்புறம் அவங்களோட நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாணவிக்கு கால் பண்ணி மிரட்டுறது, அப்பப்போ பணம் கேட்கறது, இப்படி கண்டினியூஸா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு கடுமையான மன உளைச்சல் இருந்ததுனால வேற வழியே இல்லாம, வேற என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ வேற வழியே இல்லாம வீட்டுல சொல்லுது, இந்த மாதிரி என்ன இப்படி இந்த கும்பல் வந்து மிரட்டுறாங்க, ஸோ கடந்த பன்னிரெண்டாம் தேதி கார்ல ஏத்தி என்னை இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். குடும்பத்தினர் வந்து ஷாக் ஆகி உடனே தாமதிக்காம பிப்ரவரி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நாலு, அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மறுபடியும் காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. ஸோ அந்த புகாரின் அடிப்படையில சபரிராஜன், திருநாவுக்கரசு மீது பெண் வன்கொடுமை தாக்குதல், பெண்களோட அந்தரங்கத்தில் தலையிடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆரும் போடப்படுது. இதுக்கடையில என்ன ஆகுது அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த சபரிராஜனையும் திருநாவுக்கரசையும் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மாணவியோட சகோதரர் வந்து தன்னோட நண்பர்களோட சேர்ந்து போயிட்டு அடிச்சு அந்த பசங்க, அந்த சபரியும் திருநாவுக்கரசும் அந்த கும்பல் பண்ண அட்டூழியங்களை கேட்டறிகிறாங்க. அப்போ அந்த மாணவியோட அண்ணன், அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோவும் பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
என்ன ஒன்று சொல்லு.
இவன் எல்லாத்தையும் நான் சதீஷ், நாகராஜன் எல்லாருமே சேர்ந்து இவனை அடித்து அதை வாங்கினோம்.
ஆ வாங்கினேன். ஆ அப்புறம்
எது வாங்கின? என்ன வீடியோ?
வீடியோலாம் இவனோட, இவன் சபரியோட வீடியோ.
யார் பேர், என்ன ஏதுன்னு சொல்லு. சபரியோட வீடியோ யாரு கூட?
அவன் எல்லா பொண்ணும் கூட இருந்தான்.
சரி. ம் நீங்கள் என்ன பண்ணீங்க?
அந்த வீடியோ வாங்க நாங்கள் ஒன்றுமே பண்ணல, சத்தியம் ஒன்றும் பண்ணல.
நீ ஒன்றுமே பண்ணல.
அவனுக்கு தெரியும்.
நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது பண்ணி பண் இவன் எதுவுமே பண்ணதில்லை.
உண்மையை சொல்லு, உண்மையை.
பண்ணியிருக்காண்ணா.
என்ன பண்ணிக்கிறான்?
நான் நிறைய பொண்ணு
இப்படி வா.
என்ன பண்ணிக்கிறான்?
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
டேய் நீ உங்கள்கிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன ஒன்றா
நான் என்கிட்ட இது இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
அது எடுத்தது என்ன ஒன்று நீங்கள்?
நான் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
ஸோ இந்த பதிவு செய்யப்பட்ட புகாரின் அடிப்படையில, கேஸின் அடிப்படையில குற்றவாளிகளை தேடிய காவல்துறையினர் வந்து பொள்ளாச்சி பகுதியில கார்ல சுற்றி திரிந்த சபரி, சதீஷ், வசந்தகுமார் ஆகிய மூன்று பேரை வந்து கைது பண்றாங்க. திருநாவுக்கரசு மட்டும் தலைமறைவாகிட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதுக்கு அடுத்த நாள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி திருநாவுக்கரசு சபரியோட நண்பர்கள் சிலர் வந்து இந்த புகார் கொடுத்த மாணவியோட அண்ணனை போய் தாக்குனதா சொல்லப்படுது. இதுலதான் பார் நாகராஜுடன் சேர்த்து செந்தில், பாபு, வசந்த் ஆகியோர் கூட வந்து ஆகியோர் மீது வந்து அடிதடி வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதும் செய்யப்படுறாங்க. ஆனா சில மணி நேரங்கள்லயே பார் நாகராஜ் வந்து வெளியில வராரு, பிணையில வெளியில வராரு. இது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தின நிலையில அடிதடி வழக்குல கைது செய்யப்பட்ட மற்றவங்களுமே வந்து அடுத்தடுத்து வெளியில வந்துடுறாங்க. இதுவே பரபரப்பா போயிட்டு இருந்த நிலையில மார்ச் ஒன்னாம் தேதி மார்ச் ஒன்னாம் தேதி தலைமறைவா இருந்த திருநாவுக்கரசு ஒரு ஆடியோ வெளியிடுறான். இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தணும், இந்த கேஸ்ல நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தொடர்பு இருக்கு, அவங்களோட முகம்லாம் வெளியில வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ வெளியிடுறான்.
அதில் முக்கியமான கட்சிக்காரங்கள் எல்லா இதுவும் இருக்குது. நான் பெ பெரும் உண்மையை சொல்ல போகிறேன். அதுக்கு உங்கள் எதிர்கட்சி தலைவர் சப்போர்ட்டும், மீடியா சப்போர்ட்டும், அட்வொகேட் சார் சப்போர்ட்டும், நீதிபதி சப்போர்ட்டும் கண்டிப்பாக எனக்கு வேணும். அதுக்கு எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்ல.
திருநாவுக்கரசு வெளியிட்ட இந்த ஆடியோ கூடுதல் சர்ச்சையை ஏற்படுத்துது. ஆடியோ சர்ச்சை அடங்குறதுக்குள்ள அடுத்த மார்ச் நாலாம் தேதி திருநாவுக்கரசு ஒரு வீடியோ வெளியிடுறான். நான் வந்து நாளைக்கு சரணடைய போறேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிடுறான்.
கண்டிப்பாக என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் சிபிஐ சொன்ன கொடுக்க சொன்னேன். அது நீங்கள் அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. அந்த வழக்கு கொடுத்த பொண்ணையே விசாரித்து பாருங்கள்.
ஸோ இதனை தொடர்ந்து மார்ச் அஞ்சாம் தேதி கார்ல பொள்ளாச்சி வந்த திருநாவுக்கரசை தனிப்படை காவல்துறையினர் வந்து கைது செய்யறாங்க. கிட்டத்தட்ட அந்த கேஸ் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. பெரிய ஆஹ் தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போராட்டங்கள்லாம் வெடிக்க ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து மார்ச் ஒன்பதாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, மொத்த தமிழகத்தையும் உறைய வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியாகும்.
என்னை பெல்ட்டை வச்சு அடிக்காதீங்கண்ணா, நானே கலட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து கண்ணீர் மல்க வந்து கதறின வீடியோ வந்து மொத்த தமிழகமுமே பார்த்துச்சு. இப்ப சொன்னாலுமே எனக்கு அவ்வளோ இதா இருக்கு. ஏன்னா நான் வந்து புதிய தலைமுறையில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்க இருக்கும்போது அந்த ஃப்ளோர்ல அந்த வீடியோ பிளேஸ், ஏன்னா பொதுவாக எல்லா டிவி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த பிரேக்கிங் சவுண்ட் வரும்போது எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க இல்லையா, அப்படி அந்த வீடியோ பிளே செய்யப்பட்டுச்சு. அந்த ஃப்ளோர்ல இருந்த பெண்கள்லாம் தயவுசெய்து ஆடியோவை குறைங்க, எங்களால் வேலை செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா இருந்த அந்த மூமெண்ட் அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அதனாலதான் இப்பவும் சொல்றேன், இந்த கேஸ்ல இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது உண்மையிலே ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். ஆறு ஆறு வருஷமே தாமதம் தான். தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இவங்களுக்குலாம் தூக்கு தண்டனை கொடுத்தா கூட நியாயமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஸோ அதே மனநிலையில தான் கிட்டத்தட்ட மொத்த தமிழக மக்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து மொத்த தமிழகத்தையுமே வந்து அதிர்ச்சியில் உற வச்ச ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோல தான் அந்த பொண்ணு கதறி அழுவுறா, இந்த மாதிரி அண்ணா விட்டுருங்க அண்ணா, பெல்ட்டை வச்சு அடிக்காதீங்கன்னா நானே கலட்டி கொடுத்துறேன் என் ட்ரெஸ் அப்படின்ற தோணில அந்த பொண்ணு பேசுது. ஸோ அதை அதை தொடர்ந்து மார்ச் பதினொன்னாம் தேதி திருநாவுக்கரசு தவிர சபரிராஜன், சதீஷ், வசந்த் ஆகிய மூன்று பேர் வந்து பொள்ளாச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்படுறாங்க. அப்போ பதினஞ்சு நாட்களுக்கு நீதிமன்ற காவல்ல வைக்க நீதிபதி உத்தரவிடுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பாலியல் கொடூர சம்பவத்துல அரசியல் கட்சியினர் யாருக்குமே தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி கோவை காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜ் வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொன்னதோடு குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டத்துல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சோ குண்டர் சட்டத்துல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட அந்த மாணவியோட பெயரை வந்து வெளிப்படையா அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றார். சோ அந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் சர்ச்சையாகுது. காவல்துறையினர் வந்து இந்த மாதிரி பாதுகா அரசியல் பின்புலம் கொண்டவங்களை பாதுகாக்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, அவங்களோட நடவடிக்கை அப்படிதான் இருக்கு அப்படின்னு சந்தேகம் எழுது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த கேஸ்ல காவல்துறையோட செயல்பாடு சர்ச்சைக்குரியதா உள்ளது அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில மார்ச் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு மாநில குற்றப்புலனாய்வு துறைக்கு, அதாவது சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. பட் இருந்தாலுமே இந்த கேஸை மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில மார்ச் பதினாலாம் தேதி மத்திய புலனாய்வுத்துறைக்கு இந்த கேஸை மாற்றுவதா தமிழக அரசு தெரிவித்து அதற்கான அறிவிப்பையும் அரசிதழ்ல வெளியிடுறாங்க. பட் இது ரிலேட்டடா புதிய அரசாணை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் பதினைந்தாம் தேதி உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவிடுது. சோ இந்த கேஸ் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருந்த நிலையில ஏற்கனவே ரெண்டு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில மூணாவதா ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. அந்த வீடியோல பார் நாகராஜும் இருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள்ல பேசப்பட்டுச்சு. ஆனா பார் நாகராஜ் என்ன பண்றாரு, அவரு ஒரு தன்னிலை விளக்கமா ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்ல, எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி வெளியிடுறாரு. ஸோ இப்படி பல்வேறு திருப்பங்களையும் ஒவ்வொருத்தரும் வீடியோ வெளியிடுறது, வீடியோ கசிகிறது, பல வீடியோக்கள், பல செய்தி சேனல்கள் பல வித கோணத்துல இதை வந்து அணுகுனது, இப்படி பல விதமா அந்த செய்தி பேசப்பட்டு பரபரப்பா பேச அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பரபரப்பா பேசப்பட்ட அந்த கேஸு ஆறு வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்பது பேருமே வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலைல பத்தே முக்காக்கு நீதிபதி நந்தினி தேவி வந்து தீர்ப்பளிச்சாங்க. தண்டனை விவரத்தை பன்னெண்டு மணிக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி ஒன்பது பேருக்குமே சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. சோ இந்த தீர்ப்பு ரிலேட்டடா பேசிய அரசு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஆல்ரெடி சொன்ன குற்றவாளிகள் ஒன்பது பேருக்குமே வந்து சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. முன்னூத்தி எழுபத்தி ஆறு டி கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் முன்னூத்தி எழுபத்தி ஆறு டூ என் தொடர்ந்து அந்த பிரிவின் கீழே தொடர்ந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவது அந்த பிரிவின் கீழே வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. மற்ற பிரிவுகளின் கீழ் வந்து பத்தாண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் அப்படின்னு தனித்தனியாகவும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னதா அவரு குறிப்பிடுறாரு, தன்னோட பேட்டியில சொல்றாரு. யாருக்கு என்ன தண்டனை அப்படின்ற விவரங்களும் வெளியா இருக்குது. அதாவது முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு நாலு ஆயுள் தண்டனைகள், இரண்டாம் குற்றவாளி திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள், மூன்றாம் குற்றவாளி சதீஷுக்கு மூணு ஆயுள் தண்டனை, நான்காம் குற்றவாளி வசந்தகுமாருக்கு ரெண்டு ஆயுள் தண்டனை, ஐந்தாம் குற்றவாளி மணி என்ற மணிவண்ணனுக்கு ஐந்து ஆயுள் தண்டனை, ஆறாம் குற்றவாளி பாபுவுக்கு ஒரு ஆயுள் தண்டனை, ஏழாம் குற்றவாளி ஹெரன்பாலுக்கு மூணு ஆயுள் தண்டனை, எட்டாம் குற்றவாளி அருளானந்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை, ஒன்பதாம் குற்றவாளி அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை. கடந்த ஆறு வருஷம் இந்த கேஸ் இது வரைக்கும் இப்படிதான் கடந்து வந்திருக்கு. பட் இதுக்கிடையில கூடுதலா ஒன்பது குற்றவாளிகள் சேர்த்தது, அந்த நீதிபதியை மாற்ற முற்பட்டது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சில பாயிண்ட்ஸை மட்டும் நான் சொல்றேன். திருநாவுக்கரசோட ஐபோன்ல நூற்றுக்கும் அதிகமான ஆபாச வீடியோக்கள் இருந்ததை போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் இந்த வழக்கோட முக்கிய ஆதாரமாகவும் திருப்புமுனையாகவும் இருக்கு. அதே மாதிரி வழக்கு பதியப்பட்ட ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது மார்ச் மாதத்திலேயே வந்து சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுது. இதுவுமே இந்த வழக்குல முக்கியமான ஒரு திருப்புமுனை. குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபரான சபரிராஜன் வீட்டுல கைப்பற்றப்பட்ட லேப்டாப் வந்தும் இந்த வழக்கோட மற்றொரு முக்கியமான ஆதாரமா கருதப்படுது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட இருபது பெண்கள்கிட்ட பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில வந்து முதற்கட்டமா கைதான சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன் ஆகியோருக்கு எதிராக ஆஹ் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி நாலு அன்னைக்கு முதல் கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. சிபிஐ வசம் வழக்கு இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்குல வந்து அருளானந்தம், ஹெரன்பால் மற்றும் பாபு ஆகிய மூன்று பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. இவர்கள் மூவருமே வந்து அந்த டைம்ல அதிமுக சேர்ந்தவங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்துச்சு. அரசியல் அரங்கில் அது பரபரப்பான பேசு பொருளாச்சு. இப்போது ரெண்டாவதா சேர்த்தாங்க இல்லையா, அருளானந்தம், ஹெரன்பால், பாபு, அந்த மூணு குற்றவாளிகள் மீதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து ரெண்டாவதா கூடுதல் குற்றப்பத்திரிகை வந்து கோவை மகிழா நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பதாவது நபரான அருண்குமார் அப்படின்றவர் வந்து கைது செய்யப்பட்டு அவர் மீதான குற்றப்பத்திரிகையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த குற்றப்பத்திரிகை வந்து கூடுதல் குற்றப்பத்திரிகை வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த கேஸ்ல நூத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகள்ல நாற்பத்தெட்டு பேர் மட்டுமே வந்து சிபிஐ அதிகாரிகளால் வந்து நீதிமன்றத்துல நேரடியா ஆஜர்படுத்தப்பட்டவங்க. அதே மாதிரி இந்த கேஸ்ல முக்கியமா வந்து எலக்ட்ரானிக் பொருட்களே வந்து முக்கிய ஆதாரங்களா சேர்க்கப்பட்டிருக்கு. ஐபோன்ல எடுக்கப்பட்ட வீடியோ, போட்டோஸ் இதெல்லாம் வச்சுதான் குற்றம் நடந்த தேதி, நேரம் அப்படின்றதெல்லாம் கணக்கெடுக்கு கணக்கெடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கேஸ்ல வந்து வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி அதுல வந்து இந்த பெண்களை ஏமாத்தி இந்த வீடியோ எடுத்தது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கு இந்த கும்பல். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸோட தீவிரத்தன்மையை உணர்ந்து புகார் பதிவு செய்யப்பட்ட, அதான் கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட நாள்ல இருந்து குற்றம் சாட்டப்பட்ட யாருக்குமே வந்து பிணை வழங்கப்படலை. ஸோ அதே மாதிரி பாதிக்கப்பட்ட எட்டு பெண்கள்ல ஏழு பேர் வந்து நீதிமன்றத்துல வந்து நேரடியா ஆஜராகி சாட்சி சொல்லியிருக்காங்க, அதாவது நடந்ததை சொல்லியிருக்காங்க. இவர்கள்ட்ட நீதிமன்ற அறையில வந்து ரகசிய விசாரணையும் நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி குற்றப்பத்திரிகைகள்ல இவர்கள் மீது எழுபத்தாறு விதமான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டிருக்கு. அரசு தரப்புல இருந்து இருநூத்தி அஞ்சு ஆவணங்கள் குறியீடு செய்யப்பட்டிருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்புல பனிரெண்டு ஆவணங்கள் குறித்து தரப்பட்டிருக்கு. இவற்றை இதெல்லாம் தவிர்த்து நீதிமன்றம் வந்து தானா பதினோரு ஆவணங்களை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கு. அதே மாதிரி வழக்கு விசாரணையில கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட முக்கியமான முப்பது பொருட்கள் வந்து முக்கியமான ஆதார ஆவணமா வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னொன்னு, பாதிக்கப்பட்ட பெண்களோட பாதுகாப்பு வந்து இதுல முழுமையா வந்து கொடுக்கப்பட்டதுனால, முழுமையா பாதுகாக்கப்பட்டதுனால அந்த பெண்கள் யாருமே வந்து பிறல் சாட்சியா மாறவே இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இதுல வைக்கப்படுது. அதே மாதிரி முதல் குற்றப்பத்திரிகை தொடங்கி இறுதி வரைக்கும் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள்ல குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செஞ்சிருக்கு. சாட்சிகள்கிட்ட இருநூத்தி முப்பத்தாறு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க இல்லையா, கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் வந்து தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளா அந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடையில அவருக்கு பணியிட மாறுதல் வழங்கப்பட்டு உயர் நீதிமன்ற உத்தரவால அது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதையும் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் மென்ஷன் பண்றாங்க. ஸோ இப்படி போன கேஸ்ல தான் இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இவங்க மேல்முறையீடு பண்றேன்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.